Dravidian Stock யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. இந்த சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதில் வந்து முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து அரைவேக்காடு அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த திராவிட திராவிடியன் மாடல் அப்படின்னு சொல்கிறாருல திரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், அந்த சொல்கிற திராவிடியன் மாடல், திராவிடியன் கல்ச்சர், திராவிட கலாச்சாரம் வந்து என்ன அப்படிங்கிறதுனா, சக மனிதர்களை வந்து மிக மரியாதையோடும் அக்கறையோடையும் அன்போடையும் நடத்துறது தான். பெரியார் அவர்கள் வந்து திரு ஒரு இளைஞருக்கு வந்து ஆல் இண்டியா ரேடியோவில் பேட்டி கொடுத்துருப்பாரு. அது பேட்டியில் ஆடியோவாக தான் இருக்கும். அதை கேட்கும்போதே தெரியும் பெரியார் வந்து அவரோட பல மடங்கு வயசில் மூத்தவர். அந்த இளைஞருக்கு அந்த பேட்டி கொடுத்துருப்பாரு. அந்த பேட்டி முழுக்க பெரியார் வந்து அந்த இளைஞனை வாங்க போங்கன்னு மரியாதையாகவே கடைசி வரைக்கும் பேசியிருப்பார். ஒரு எந்த இடத்துலையும் அவர் வந்து அந்த வாங்க அந்த இடத்த கூட வந்திருக்க மாட்டார், வாங்க போங்கன்னே பேசியிருப்பார். இதுக்கப்புறம் திரு அண்ணா அவர்கள் வந்து உலகத்திலே வந்து தன்னோட கட்சி தொண்டனை உடன்பிறப்புன்னு அறிவித்த தம்பி வா வா வான்னு சொல்லி அழைத்த ஒரு தம்பி வா தலைமையேற்க வான்னு சொல்லி தம்பின்னு அழைத்த ஒரே தலைவர் வந்து அண்ணா அவர்கள் தான். அதுக்கப்புறம் திரு கலைஞர் அவர்களோட ஆகசிறந்த ஒரு வார்த்தை தான் உடன்பிறப்பு. அந்த உடன்பிறப்புங்கிறதுல ஜெண்டர் இல்லை, அந்த இதெல்லாம் இல்லாத ஒரு மிக அருமையான ஒரு ஏற்றத்தாழ்வோ எதுவோ எதுவுமே இல்லாத ஒரு மிக சூப்ப மிக அருமையான ஒரு வார்த்தை அது, அந்த உடன்பிறப்பு. அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார் திரு கலைஞர் அவர்கள். திரு கலைஞர் அவர்களும் சரி, அவர் அதுக்கப்புறம் இப்போ நம்மளோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் சரி, தங்களோட எதிர்கட்சியாக இருந்து தங்களை மிகவும் மரியாதை குறைவாக பேசின திரு ஜெயலலிதா அவர்களை வந்து எப்பயுமே அம்மையார்னு விழிக்கிற ஒரு மேன்மையான ஒரு பண்பை வச்சுருந்தாங்க. ஜெயலலிதா வந்து பல தடவை வந்து ஏ கருணாநிதி ஏ கருணாநிதினு பேசியிருக்காங்க. ஆனால் கூட பரவா வந்து திரு ஜெ கலைஞர் அவர்களும் திரு ஸ்டாலின் அவர்களும் அம்மையார் ஜெயலலிதான்றதான் பேசியிருக்காங்க. இன்னைக்கு ஜெயலலிதா காலமான பிறகு ஜெயலலிதாவோட கட்சியை சேர்ந்த அதிமுக காரங்களே வந்து ஜெயலலிதான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போவும் ஐயோ அம்மையாருங்கிற அந்த மரியாதை குறைக்காம பேசியிருப்பாங்க. இந்த திராவிட கலாச்சாரம் அதோட ரொம்ப முக்கியமான பண்பு, தமிழர்களோட முக்கியமான பண்பு, தங்களுக்கு நிகரானவங்க, தங்களுக்கு இளைய இளையவர்கள், தங்களோட மூத்தவர்கள் எல்லாரையும் மிக மரியாதையாகவும் அன்போடையும் அக்கறையோடையும் பேசுறது தான் தமிழர்களோட மிகுந்த உயர்ந்த குணம், பண்பு. தமிழனுக்கு தமிழன் என்ற ஒரு தனி இனம் உண்டு, அவனுக்கு தனியாக ஒரு குணம் உண்டுன்னு நாமக்கல் அந்த தனி குணம் என்னன்னா, அவன் மற்றவர்களை சக மனிதனை மிகவும் மரியாதையோட நடத்துவாங்கிறது தான். அப்படி இருக்க பட்சத்தில் ஒரு எனக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எனக்கு எதிரான சித்தாந்தம் கொண்டவர் தான். எனக்கு எட எடப்பாடி பழனிசாமி மேலே எந்த உடன்பாடும் கிடையாது. ஆனால் அவர் வந்து இந்த தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சராக நாலு வருஷம் இருந்திருக்காரு.
தமிழ்நாட்டை ஆண்டு இருக்காரு. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்காரு. இன்னைக்கு அதிமுகவோட பொதுச் செயலாளராக இருக்காரு. அப்படி ஒரு உயர்ந்த இடத்துல இருக்காரு. ஒன்பது ஏழு தடவை வந்து அவரோட எடப்பாடி தொகுதியில அவரோட அவரு அவரோட சொந்த தொகுதியில வந்து எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்திருக்காரு. இப்படி ஒரு நீண்ட ப அரசியல் உள்ள ஒருத்தர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அனுபவங்கிறத மட்டுமே வச்சுக்கிட்டா கூட அவருக்கு ஒரு நீண்ட அனுபவம் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு முன்னாள் முதல்வரை கொஞ்சம் கூட யோசிக்காம, எத்தனை வயசு இருக்கும் அண்ணாமலைக்கு, ஒரு வயசுக்கு கூட மரியாதை கொடுக்காம அறவேக்காடு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்காரு. இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல ரெண்டு பேரு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம, மூத்தவங்க இளையவங்கிற மரியாதை இல்லாம பேசுற ரெண்டு பேரு தமிழ்நாட்டு அரசியலுக்கே கேடா இருக்காங்க. அதுல ஒருத்தர் வந்து அண்ணாமலை, இன்னொன்று வந்து சீமானு. அந்த எதிரில் நிற்கிற பத்திரிகையாளரை வந்து கேவலமா வாடா போடாங்கிறது, என்னடா ஆகுதுங்கிறது, ஒருமையில பேசுறது. இப்ப கூட நாம் தமிழர்லேருந்து வெளியே வந்த சஞ்சீவனம் சொல்லியிருக்காரு, எல்லாரையும் நான் வா போன்னு ஒருமையில கூப்பிடுறது ஒரு பழக்கங்க அப்படின்னு. இன்னும் இப்போ ஒரு சமீபத்தில் முக்தாருக்கு ஒரு பேட்டி கொடுத்தாரு, ஒரு வீரப்பனோட ஆதரவாளர். அவர் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, வீட்டுல இருந்த ஆடு மாடு கோழிக்கெல்லாம் பேர் விட்டு சின்னாத்தா பெரியாத்தா அது நல்லா இருக்கா இது நல்லா இருக்கா அவங்க அப்படின்னு மரியாதையா பேசுறதும், சக மனிதர்களை வாடா போடான்னு பேசுறதையும் ஒரு பழக்கமா சீமான் வச்சிருக்காரு அப்படிங்கிறது. ஒரு மரியாதைங்கிறத ஒரு சாதாரணமான விஷயமா நினைக்க கூடாது. இப்ப எதுக்கு இவங்க இந்த வார்த்தைகளை மரியாதை குறைவா பயன்படுத்துறாங்கன்னா, ஒரு வேணும்னு ஒரு கண்டிப்பா இதை வந்து தெரிஞ்சு அவங்க செய்யறாங்க, வேணும்னு செய்யறாங்க. எப்படின்னாக்கா, ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்கும்போது அவரை வந்து அவருக்கான அந்த கேள்விக்கான பதிலை சொல்லாம அவரை மரியாதை குறைவா பேசும்பொழுது அந்த பத்திரிகையாளர் வந்து தன்னோட கேள்வியை விட்டுட்டு என்னடா இவன் நம்மள மரியாதை எல்லாம் பேசிட்டானேங்கிற அந்த சிந்தனைக்கு போயிடுவாரு. அப்ப இந்த கேள்வியோட தாக்கமே முறிஞ்சு போயிடும். இந்த தாக்கத்தை குறைக்கிறதுக்காகவும் தன்னை வந்து தான் தன்னோட எதிராளிய கேள்வியை வந்து திசை திருப்புறதுக்காக அவனை மரியாதை இல்லாம பேசிட்டு நான் உன்னை தம்பியா நினைக்கிறேன் அதுவா நினைக்கிறேன்னு ஒரு சமாளிப்பை பேசி முடிக்கிறத ஒரு பழக்கமா வச்சிருக்காரு. அதை தான் வந்து எடப்பா திரு அண்ணாமலை வந்து பத்திரிகையாளர்களை குரங்குங்கிறது, முன்னாள் முதலமைச்சர் அறவைக்காடுங்கிறது, ஆஹ் எல்லாரையும் மரியாதை குறைவா பேசுறதுங்கிறது ஒரு பழக்கம். இந்த இந்த மரியாதை குறைவா பேசுறதுங்கிறது இவங்களோட இன்டென்ஷன் மட்டும் இல்ல, இப்படி பேசி எதிராளியோட ஆயுதத்தை நிலைகுலைய வச்சு அவங்களோட அவங்களுக்கு தம் மேல இருக்கிற அந்த ஆஹ் நியாயமான கேள்விகளோட தாக்கத்தை குறைக்கிறதுக்காக இவங்க இந்த மாதிரி ஒரு உக்தியை பயன்படுத்துறாங்க. இது ரொம்ப மகா கேவலமான மட்டமான ஒரு குணம். இது மாதிரி செய்யறதை விட மோசமான செயல் எதுவுமே இல்லை. என்னைக்குமே எந்த காலகட்டத்திலையும் இன்னைக்கு நீங்க பா நம்ம பார்க்குறோம் அரசியல் எதுவும் நடக்கலாங்கிற ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கோம். தீவிரமா இப்போ காணொளிகள் வந்துட்டது, சோசியல் மீடியா மீடியா வந்துட்டதுனால முன்னாடி என்னெல்லாம் யாரெல்லாம் பேசணுமோ அதெல்லாம் எடுத்து போடும்போது ரொம்ப நம்மளுக்கே ரொம்ப அருவருப்பாகவும் அசிங்கமாகவும் இருக்கிற மாதிரி இடத்த இப்போ பார்க்கலாம். நாம் தமிழில் இருக்கவங்க திமுகவில் இருக்காங்க, திமுகவில் இருக்காங்க பிஜேபியில் இருக்காங்க, அதிமுக, இப்படி மாறி மாறி இவங்க போகும்போது ஒரு காலகட்டத்துக்கு முன்னாடி இவங்க பேசின காணொலிகள் எல்லாம் எடுத்து போடும்போது கொஞ்சமாவது மரியாதையை பேசியிருந்தா கூட அது வந்து யாரையும் உறுத்தாது. இந்த மாதிரி கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தும் போது நாளைக்கு நீங்கள் உங்களோட நிலைகள் மாறும் பொழுது நீங்கள் எவ்வளோ மோசமான விளைவை சந்திப்பீங்க. நாளைக்கு நீங்களே அண்ணாமலையே போ அண்ணாமலையே வந்து நாளைக்கு எடப்பாடியோட கூட்டணி போடலாம், நாம் தமிழர் வந்து பிஜேபியோட கூட்டணி போடலாம். இந்த மாதிரி எல்லாம் நிலைமை வரும்போது ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிற இந்த மட்டமான பழக்கத்தை விட்டு விட்டுறது தான் நல்லது. அதனால ஒரு அரசியல் இன்னைக்கு இனிமே தேர்தல் களமாயிடுச்சு. இனிமே இப்போ தேர்தல் காலத்தில் ஒருத்தர் ஒருத்தர் தாக்குறதுங்கிறது இருக்கு. அதுல செய்யும் பொழுது இந்த மாதிரி மரியாதை குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. திமுகவோட ஆக சிறந்த பண்பு, யாரையும் எதிரியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் எப்படியாப்பட்டவங்களா இருந்தாலும் திமுக காரங்க வந்து மரியாதை குறைவா பேசவே மாட்டாங்க, யாரையும் திரு மரியாதை குறைவா நடத்தவே மாட்டாங்க. அந்த பண்பை திமுக தலைவர்கள்ட்ட இருந்து கத்துக்கங்க. அரசியல் கத்துக்கங்க முதல்ல அண்ணாமலை. இது ரொம்ப முக்கியமானது. அரசியல்ல ரொம்ப முக்கியமானது எதிரிகளையா இருந்தாலும் யாரையா இருந்தாலும் மரியாதையா பேசுறது. இது அண்ணாமலையாவது கேட்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஐயா அவர் ஐபிஎஸ் எல்லாம் படிச்சிருக்காரு, படிச்சிருக்கிறவருக்கு கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கும். இதுல கூமுட்ட சீமானு, சீமான் இதை கேட்க போறதே இல்லை, செய்ய போறதே இல்லை. ஏன்னா சீமானோட மிகப்பெரிய ஆயுதமே அடுத்தவங்களை மரியாதை குறைவா பேசி தான் செய்ய போறது. சீமான் வந்து இதை என்னைக்கும் மாத்திக்க மாட்டாரு. சீமானை யாராலையும் மாற்றவும் முடியாது. சீமான் ஒரு அரக்கு இருக்கு. அதனால சீமான் வந்து இந்த மாதிரி மரியாதை இல்லாம பேசுறத ஒரு பழக்கமா வச்சிருக்காரு. என்னடா நீ மரியாதை இல்லாம பேசுறேன்னு சொல்லிட்டு நீ சீமான மரியாதை இல்லாம, சீமான் வந்து இதை வந்து பலமுறை எல்லாருமே சொல்லியும் சீமான் கேட்கறது இல்லை. அப்புறம் வந்து அது கேட்கறதுல என்ன அர்த்தம் இருக்கு? அதனால நானும் அதே பாணியில சொல்றேன். அதனால மரியாதை இல்லாம பேசுறத நிறுத்திக்கங்க. மரியாதை ஒருத்தர் ஒருத்தர் மரியாதை குறைவா பேசாதீங்க. அது நல்லதே இல்லை. அரசியலுக்கு மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால ஒருத்தருக்குரிய மரியாதையை அவரோட அனுபவம், அவருடைய அரசியல், அவரோட வயது, அவரோட குணநலன்கள், அவரோட உழைப்பு, இதன் பொருட்டு அவர்களுக்கு வழங்கப்படுகிற அந்த மரியாதையை குறைக்கவே குறைக்காதீங்க. இது நல்ல பழக்கம் இல்லை அண்ணாமலை. நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்து உதவுங்கள். நன்றி.